Welcome to face mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளே நுழைய போகிறான்ற ஒரு பேச்சு அடிபட்டுருக்கு. எதனால் சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ பாஜகவோட கூட்டணியில் இருந்தாலுமே கடைசியாக பாஜக சுழட்டி விட்டலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கதா சொல்கிறாங்க. அப்போ வந்து ரைடு விட்டாலும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு காரணம் சொல்லுவார், நான் கூட்டணி விட்டு வெளியே வந்தனால பார்த்தீங்கன்னா என்ன ரைடு விட்டுருவாங்க, நெருக்கடி கொடுக்குறாங்கன்ற மாதிரி. ஆனால் இன்னொரு விஷயத்துல தப்பிக்கவே முடியாது. இந்த இரட்டை இலை சின்னம், இரட்டை இலை தூக்கி ஓபிஎஸ்ட்டை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்குமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு ஐடியா போட்டு வச்சிருக்காரு. பாஜகவோட கூட்டணி விட்டு வெளியே வரும்போது முன்னாடி ஒரு விஷயத்தை பண்ணிட்டார், அதை தான் ஓபிஎஸ் இணைப்பு. ஓபிஎஸ் இணைச்சிட்டோம்னா அந்த பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். ஏன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் வழக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா எடப்பாடி பழனிசாமி இருக்குது. ஓபிஎஸும் கட்சிக்குள்ளே கொண்டு வந்துட்டோம்னா அந்த இரட்டை இலை விஷயம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பாஜக கையில் எடுக்க முடியாது. பாஜகவோட கூட்டணியும் வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் போயிடும். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும்னா அந்த ரைடு விட்டுந்தான். அதுவுமே தேர்தல் சமயத்தில் வந்து ரைடு விட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயம் தான் சொல்லுவார், கூட்டணி விட்டு வெளியே வந்தனால பார்த்தீங்கன்னா ரைடு விட்றாங்க அப்படின்ற மாதிரி. இது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த விஷயம் கை கொடுக்குன்ற மாதிரி வந்து இப்போ அதிமுக வட்டாரத்தில் பேசுகிறாங்க. ஸோ கட்சிக்குள்ளே ஓபிஎஸ் அதிமுகக்குள்ளே வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதரவாளரை வச்சு புது கட்சி ஆரம்பிக்கலாமா அப்படின்ற எண்ணத்துலேயும் இருக்கார். ஸோ அது விரைவிலே பார்த்தீங்கன்னா வெளியே வருன்றாங்க பரபரப்பாக. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.